Vavuniya நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
நேர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். நாளுக்கு நாள் தேசபந்து தென்னக்கோனினுடைய விசாரணையினுடைய நகர்வுகள் சார்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இன்றைய தினமும் அதாவது சிறை காவலில் வைக்கப்பட்டிருக்கின்ற காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோனிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் வந்து வாக்குமூலம் பதிவு செய்திருக்கின்றார்கள் என்ற தகவல் வெளிவந்திருக்கின்றது. தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை அதிபர் பதவியிலிருந்து நீக்குமாறு ஆளுங்கட்சி அமைச்சர்கள் உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து சபாநாயகரிடம் மனு ஒன்றினை முன்மொழிவு ஒன்றினை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான முன்மொழிவு அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் 8ஆம் அல்லது 9வது திகதிகளில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும், அது நிறைவேற்றப்படும் என்றும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச இந்த தகவலை நேற்று தினம் ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தார் என்ற விடயத்தை நாங்கள் சொல்லுகின்ற பொழுது தேசபந்து தென்னக்கோன் சார்ந்த பல புதிய புதிய விடயங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. அவர் மீதான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இவருடைய கைது நடவடிக்கை சார்ந்து பெரிய அளவிலான கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு விடயம் முதல்ல செய்ய வேண்டியது என்று ஜேவிபி நினைப்பது, அதாவது தேசிய மக்கள் சக்தி நினைப்பது, இவர் இந்த பதவியிலிருந்து முதல்ல வந்து நாங்கள் நீக்க வேண்டும், அது சார்ந்தான நகர்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் அதாவது 8ஆம் இல்லாட்டி 9ஆம் தேதி அது விவாதத்துக்கு இல்லாட்டி அது சமர்ப்பிக்கப்படுகின்ற பொழுது 113 பேருடைய வாக்குகள் அங்கு கையொப்பமிட்டிருக்க வேண்டும், இல்லாட்டி ஆதரவு தெரிவித்திருக்க வேண்டும். அதாவது அவ்வாறு ஆதரவு தெரிவித்திருந்தால் மாத்திரம்தான் அவருடைய அந்த பதவி விலகல் சார்ந்து அடுத்த நகர்வு இடம்பெறும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த 113 என்பது ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சர்வசாதாரணமாக கிடைத்துவிடும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. இது இப்படி இருக்கின்ற பொழுது தேசபந்து தென்னக்கோன் தன்னுடைய வீட்டுணவு சார்ந்து தனக்கு வீட்டிலேருந்து உணவு கொண்டு வந்து தரணும் விளக்கமறியலில் இருக்கும் போது என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருந்தார். அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இது எல்லோருக்கும் தெரியும். அந்த விடயத்தையும் பதிவு செய்து கொண்டு இந்த நிலையில தான் இவர் கைது செய்வதற்கான காரணங்கள் ஏராளமாக வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. தன்னுடைய அதாவது அங்கு கொடுக்கப்பட்டிருந்த அனைத்து விதமான அதிகாரங்களையும் சுய தேவைக்காக வேண்டி இல்லாட்டி தன்னுடைய தேவைக்காக வேண்டி ஒரு குழுவை ஒன்றை அமைத்து அதனுடைய நகர்வுகளை மேற்கொண்டதாகவும் குற்றச்செயலில் ஈடுபடுவது சார்ந்தான செயற்பாடுகள் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதைவிட 2023ஆம் ஆண்டு அந்த விருந்தகத்தில் இடம்பெற்ற அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் சார்ந்தான இன்னும் ஒரு குற்றச்சாட்டு, இவ்வாறு சுற்றி சுற்றி அவருடைய குற்றச்சாட்டுகள் என்பது அதிகரித்து கொண்டு செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவர் உட்பட அந்த 8 பேர் மீதான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இதனுடைய நகர்வுகள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோனுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகுது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஜேவிபி அதாவது தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய ஆட்சியில எப்படியான ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுக்க போகின்றார்கள் என்று பார்க்க வேண்டிய விடயம் இருக்கிறது. இது இப்படி இருக்க இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்த, அதாவது ஊழல் ஒழிப்பு விசாரணை பிரிவினால கைது செய்யப்பட்டிருந்த புதிய ஜனநாயக முன்னணியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சமர சம்ப தசாநாயக்க வந்து பிணையில் செல்வதற்காக அவரை அனுமதித்திருக்கின்றார்கள். அது சார்ந்த நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதையும் இந்த பதிவினூடாக நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எல்லாம் எப்படி நகரப்போகுது என்பதை. மற்றொரு காணொலியினூடாக சந்திப்போம். வணக்கம்.